கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கிளிக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரம்யா கார்த்திகிட்ட பயங்கரமாக ஆக்ஷன் விட்டு தீபா இருக்கிற இடத்துக்கு கூட்டு போய்கிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அங்கே வந்து இவங்க ரெண்டு பேரும் பார்த்தா தீபா வந்துட்டு மயக்கத்தில் இருக்காங்க. கார்த்தி வேகமாக குடுகுடுன்னு ஓடி போக ரம்யா வந்துட்டு ஷாக் ஆகிருக்காங்க. அடி பாவி, என்ன வந்துட்டு அந்த பீப்பாயோட அமுச்சு விட்டுட்டு இங்கே நீ மயங்கி வேற விழுந்து கிடக்குறியா, இவளுக்கு என்ன ஆச்சு, நல்லா தானே இருந்தா, பரிகாரம் பண்ணுறேன்னு இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் திடீர்னு என்ன பீப்பாய்க்குள்ளே போட்டு மூடிட்டாளே, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லையே. சரி சரி இவ வந்துட்டு நம்மளை பற்றி எல்லா உண்மையும் சொல்லிடாம அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்கா. கார்த்தி வேற தீபா எந்திரிங்க, என்னாச்சு எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தெல்லாம் வந்து தட்டி கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து வந்துட்டு தீபா எந்திரிச்சிடுறாங்க. என்னங்க உங்களுக்கு என்ன ஆச்சு, திடீர்னு என்ன மயக்கம் போட்டு விழுந்திருக்கீங்க, இப்போதான் ரம்யா எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தீபா வந்துட்டு பார்க்குறாங்க. ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களை தேடி வந்துட்டு நேற்றுலேருந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா, ஒரு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி கார்த்தி வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரிலங்க, திடீர்னு ஒரு மாதிரி மயக்கமாக வருது, ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்ல, சரி இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், வீட்டில் போய் எதுனாலும் பேசிக்கலாம், கார்த்தி நீங்கள் ஃபஸ்ட்டு தீபாவை கூட்டு போங்க, அவள் பார்க்கவே ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக இருக்கல்ல, பரிகாரம் பரிகாரம்னு சொல்லிட்டு மனசளவில் வேற ரொம்ப நொந்து போயிருக்கா, அவங்க அத்தைக்கு வேற அப்படி இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளப்புறதுலே குறியா இருக்காங்க. ஏன்னா தீபா வாயை திறந்து எல்லாத்தையும் சொல்லிட்டா ரம்யா தானே மாட்டிப்பாங்க. அப்புறமேட்டி சொன்னான்னா ரம்யா கால் பண்ணி நான் தான் இந்த இந்த பரிகாரத்தை பண்ண சொன்னேன்னு சொல்லிட்டு யார்ட்டையும் சொல்லாத ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லி சொன்னாத அப்படின்ற மாதிரி பேசிக்கலாம்ல. அதுக்காக ரம்யா இங்கேருந்து வந்துட்டு ரெண்டு பேர்த்தையும் அனுப்பிச்சி விட பார்க்குறாங்க. அது மாதிரியே கார்த்தி வந்துட்டு வாங்க ஃபஸ்ட் நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் நீங்கள் அப்படின்னு சொல்ல, நானும் வந்துட்டு என்னோட காரில் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி ரம்யா வந்துட்டு சொல்லிடுறாங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தி மெதுவாக வந்துட்டு தீபாவை காரில் உட்கார வச்சு வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. தீபா வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. அத்தைக்கு வந்துட்டு இன்னும் சரியாகலையில, உடம்பு இப்படியே இருக்குது அப்படின்னு சொல்ல, அதுக்காக நீங்கள் உங்கள் உயிரை பணைய வச்சு இப்படியெல்லாம் பண்ணணுமா, ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை வந்துட்டு சொல்லக்கூடாதா, நான் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கல, எதனால என்கிட்ட ஷேர் பண்ணுங்க, எதுக்கு என்கிட்ட சொல்ல மாட்டீங்கன்னு சொல்கிறல்ல, ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, அத்தையை வந்துட்டு எப்படி உயிர் ஆபத்தான நிலையில இருக்காங்கன்னு தெரியும் இல்லைங்க, இப்படி ஒரு ஒரு பரிகாரம் பண்ணுறது மூலயமா அத்தை உயிரோடு வருவாங்கன்னு சொல்லும்போது என்னால் எப்படி பண்ணாமல் இருக்க முடியும், அதனால தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி வந்துட்டு அழுகுறாங்க தீபா. சரி அழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அப்படியே தீபா கன்னத்தில் கை வச்சு கண்ணீரெல்லாம் தொடச்சி விடுறாங்க. தீபா வந்து ரொம்ப ஏங்கி ஏங்கி அழுகுறாங்க. ஆனால் இப்படி வந்துட்டு நான் ஏமாறுவேன்னு நினச்சி பார்க்கல, கடைசியில் இந்த பரிகாரத்தை பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் விடுங்க, அவள் வந்துட்டு ஒரு டூப்ளிகேட் சாமியார் அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் நேற்றுலேருந்து உங்களை தேடி எல்லாம் அலையிறோம், அதுக்கு மேலே ரியா வேற இப்படி உங்களை கடத்துவேன்னு சொல்லிட்டு எங்ககிட்ட சவால் விட்டா அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, என்னை மன்னிச்சிருங்க, நான் மறுபடியும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டேல அப்படின்னு சொல்லிட்டு தீபா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எங்க எனக்கு ரொம்ப அழணும் போல இருக்குது அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு டிஷ்யூ பேப்பர்லாம் எடுத்து கொடுத்து கண்ணீரெல்லாம் துடைக்க சொல்கிறாங்க. கார்த்தி வந்துட்டு அப்படியே தீபாவையே பார்த்துட்டு இருக்க, எனக்கு வந்துட்டு உங்களை கட்டி பிடிச்சி அழ அழணும் என் மனசில் இருக்க கஷ்டத்தெல்லாம் நான் கொட்டி தீக்கணுங்க, உங்களை வந்துட்டு விடாமல் கைப்பிடிச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி தீபா வந்துட்டு ரொம்ப எமோஷ்னலாக பேச கார்த்தி வந்துட்டு அப்படியே ஒரு செகண்ட் வண்டியை நிறுத்திட்டு தீபாவே பார்க்குறாங்க. நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, அம்மா கண்டிப்பாக சரியாவாங்க அப்படின்னு சொல்ல, என்னால் வந்துட்டு எதையுமே ஜீர்ணிச்சிக்க முடியலங்க, அத்தை இந்த மாதிரி நிலமையில இருக்கிறத என்னால் பார்க்கவே முடியல, என் தாலியை காப்பாற்ற போய் வந்துட்டு பார்த்தீங்களா அத்தை எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட கையை பிடிச்சிக்கிறாங்க. தீபா கையை பிடிச்சி அப்படியே தோல்லெல்லாம் சாஞ்சிக்கிறாங்க. கார்த்தி வந்துட்டு அப்படியே தலையெல்லாம் தடவி கொடுக்குறாங்க. கன்னத்தில் கண்ணீரெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அப்படியே கன்னத்துலலாம் அந்த இப்படி இப்படி பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. நான் வந்துட்டு அம்மன் வரப்போகிறாங்க அப்படின்ற மாதிரி வேறு லெவல்லலாம் வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா அப்படியே புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு. அப்போ கடைசி வரைக்கும் ரம்யா பற்றின விஷயத்த சொல்ல மாட்டீங்களாடா, இப்படி மேலோட்டமாக கர்ச்சி மாதிரி தொடச்சி எடுத்து இந்தாப்போ அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருவீங்களான்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் எனிவே கார்த்தி வந்துட்டு எப்படி என்னை கண்டுபிடிக்காமல் விட மாட்டாங்க, இதில் ஏதோ இருக்குது அப்படின்ற மாதிரியெல்லாம் கார்த்தி வந்துட்டு யோசித்து வச்சுட்டாங்கல்ல. இப்போ தீபா வந்துட்டு இந்த விஷயத்தை சொன்னாலும் கார்த்தி நம்ப மாட்டாங்க, பின்னாடி வந்துட்டு புலனாய்வு பண்ணாலும் பண்ணுவார். பட் இந்த சீன் வந்துட்டு நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ரெண்டு பேரும் ரொம்ப அந்யூன்யமாக இருந்தது, நல்லா இருந்துச்சு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.